சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் குல தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இது எல்லாமே காரிய சித்தியை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றும் பொழுது காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் இந்த ஒரு பொருளை வைப்பதன் மூலம் குடும்பத்தில் கஷ்டமே இருக்காது அப்படிங்கிறதும் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்று மே மாத 12ஆம் தேதி திங்கட்கிழமையோடு வந்திருக்கும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மாலை நேரத்தில் தீபம் ஏற்றும் பொழுது காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் இந்த ஒரு பொருளை மட்டும் அவசியமாக வைத்து பாருங்க அப்படிங்கிறத, என்ன பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரை நட்சத்திர நாள்லேயே இணைந்து வருவது இன்னமுமே சிறப்பு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்மளுடைய கோரிக்கைகள் விருப்பங்கள் நிறைவேறணும் அப்படின்னா எளிமையான விளக்கு தீபத்தில் செய்ய வேண்டிய இந்த ஒரு எளிமையான விஷயம் செய்தாலே போதும், அளவில்லாத பெரிய அளவிலான பலன்களை நிச்சயமாக பெற முடியும் அப்படின்னு நம்பப்படுது. பௌர்ணமி அன்னைக்கு சந்திர பகவானின் ஒளி கற்றைகள் நம்மளுடைய உடலில் பட வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செல்லும் முறை ஏற்படப்பட்டது அப்படின்னும் கிரிவலம் செல்வது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ஒளிமயமான ஒரு நாள் அப்படிங்கிறதுனாலும் தெய்வீக சக்தி அதிகம் நிறைந்திருக்கும் இந்த நாளில் குறிப்பிட்ட நேரத்தில், அதிலும் மாலை 6 மணிக்கு குறிப்பிட்ட இந்த ஒரு முறையில் விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்தோன்னா நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் என்ன வேண்டிக் கொண்டாலும் அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்படி காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது, குறிப்பாக மாலை 6 மணிக்கு அந்த தீபம் ஏற்றும் பொழுது இந்த ஒரு பொருளை விளக்குக்கு அடியில் வைத்து ஏற்றும் பொழுது நம்ம வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். 5 ரூபாய் நாணயம் குபேரருக்கு ரொம்பவே உகந்ததான 5 ரூபாய் நாணயம். அந்த நாணயத்தையும் வெறும் தரையில் வைக்காமல் பொதுவாகவே காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழாக நம்ம ஒரு மனை வைத்திருப்போம். அந்த மனையில் அட்சதையை தயார் பண்ணி அட்சதை கொஞ்சமாக வைத்துவிட்டு அதற்கு மேலாக ஒரு 5 ரூபாய் நாணயம் வைத்து அதற்கு மேலாக காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து சுத்தமான பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு அந்த நெய்யில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு தீபம் ஏற்றும் பொழுது நம்ம நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொள்ளலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னும் கேட்ட வரம் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னும் இதுவரை தடைகள் இருந்து வந்த நம் வாழ்வில் தடைகளெல்லாம் விலகி எல்லாம் சுபிக்ஷமாக நடைபெறும் ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறது உண்மை. அதுவும் மாலை நேரத்தில் இந்த ஒரு தீபம் ஏற்றும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ளலாம்.
அந்த தீபத்தை ஏற்றிய பிறகு அந்த தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து விளக்கோடு அந்த தீபத்தோடு மனம் விட்டு பேசி நம்ம கோரிக்கையை முன்வைக்கலாம். அந்த தீபம் அப்படிங்கிறது குறைந்தது 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் எரியுமாறு நம்ம பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தீபம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா பொதுவாகவே கிழக்கு நோக்கி எரிய வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த தீபத்தை ஏற்றி நம் பிரார்த்தனை, நம் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.